ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இந்த bigg boss season 8ஓட promo 3 வந்து இப்போ வந்துருச்சு. அடடா என்னடா இன்னைக்கு 3 ப்ரொமோ வந்திருக்கு, ரொம்ப சீரியஸான ஏதோ ஒரு சண்டே ப்ரொமோவாக போட்டிருக்காங்களான்னு பார்த்தா அதுதான் இல்லை, செம்ம காமெடியான சிரிப்பு வர மாதிரி ஒரு ப்ரொமோ தான். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த சந்திரமுகி படத்தை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் ரொம்பவுமே ஹைலைட்டான ஒரு டயலாக்னா, பாரு முழுசா சந்திரமுகியாக மாறின உன் மனைவி கங்காவை பாரு, அந்த டயலாக் தான் இப்போ ஞாபகம் வருது. அதாவது முழுமையாக குழந்தையாக மாறிய நமது முத்துக்குமரனை பாரு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முழுசாவே குழந்தையாக மாறி இந்த டாஸ்க்கை விளையாண்டுக்கிட்டு இருக்காரு நம்ம முத்துக்குமரன். அதாவது சைக்கிளை வந்து பெடல் செய்ய செய்யத்தான் அவங்களோட அத்தியாவசிய தேவைகளை வந்து உழைப்பாளிகள் வந்து நிறைவேற்றி கொள்ள முடியும். உழைப்பாளிகள் மட்டும் இல்லை, முதலாளிகளும். நம்ம முத்து என்ன செய்கிறாருன்னா காலாலே சுற்றுறதும் கையை எடுத்துட்டு அந்த சைக்கிளை வந்து பெடல் செய்கிறதுமா இருக்கிறது வந்து bigg boss உங்களோட சைக்கிள் பெடல் செய்யப்படலை, யாருமே வாஷ்ரூம் வந்து பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அடடா இதுதான் சரியான வாய்ப்புன்னு டப்பு அருண் என்ன செய்கிறாருன்னா அவரோட முழு வன்மத்தையுமே முத்து மேலே கொட்டுறாரு. இதுதான் ப்ரமோ. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.